Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மேங்கோ ஐஸ்கிரீம் நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் ரெடி பண்ணிக்கலாங்க. பால் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ பால் காயறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஆறுன பால் ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்குங்க. கட்டி கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா கலக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இப்போ பாலும் நல்லா காஞ்சிருக்குங்க. இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்கிறேங்க. இப்போ சர்க்கரை போட்டுட்டு பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேங்க. மாம்பழம் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். தோல் எடுத்துகிட்டு மாம்பழம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாம்பழம் கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாம்பழமும் கட் பண்ணிட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி விட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாலும் ஊற்றிக்கலாங்க. பாலை ஊற்றி இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட ட்ரே இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரேயில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எட்டு மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஐஸ்கிரீம் வந்து நல்லா கட்டியாக இருக்குது. ஆனால் இன்னும் ஐஸ்கிரீமாக இன்னும் ரெடி ஆகலைங்க. ஐஸ் கட்டியாக தான் ரெடி ஆகிருக்கு. நம்ம இதை என்ன பண்ணணும், இன்னொரு வாட்டி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வந்து நம்ம மறுபடியும் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வைக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஐஸ்கிரீம் வந்து இன்னும் ரெடி ஆகலைங்க. ஐஸ் கட்டியாக தான் இருக்குது. இதை நான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு திரும்பவும் நம்ம அரைக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம திரும்பவும் டப்பாவில் ஊற்றி நம்ம எட்டு மணி நேரம் இல்லை ஒம்பது மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா திக்காகவும் ஆயிருக்கு பாருங்கள். நம்ம ரெண்டாவது வாட்டி அரைச்ச உடனே நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போ மூடி போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கரண்டியில் எடுக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. நல்லா பார்க்கவே நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இனிமேட்டு நம்ம கடையிலெல்லாம் வாங்க வேணாங்க, நம்ம வீட்லேயே ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஃபுட் கலரும் போடல, எந்த லெசன்ஸும் போடலைங்க. நம்ம ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.